நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய அரை ஏக்கர் நிலத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல தீப்பெட்டி தொழிற்சாலை வைத்திருக்கக்கூடிய மெஷினரிஸ் இருக்கக்கூடிய குடோனும் 2 ரூம்களும் இருக்குது. இது நேரடி ஓனரின் இடம். நீங்கள் கமிஷன் எதுவும் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த குடோனில் இருக்கக்கூடிய டூல்ஸ், ரூம் எல்லாமே சேர்த்து இந்த இடத்தினுடைய மொத்த வாடகையே 28,000 தாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு வாடகை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் எட்டயபுரம் தாலுக்காவில் கோவில்பட்டியில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group link மற்றும் சேனலுடைய லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கொடுத்துருக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் எட்டயபுரம் தாலுக்காவில் கோவில்பட்டியில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் கடலியூரில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கக்கூடிய காட்டுராமன்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஊருக்கு மத்தியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக அரை ஏக்கர் இருக்குது, அதாவது 50 சென்ட் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் வில்லேஜில் தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல போர்வெல் இருக்குது, தண்ணீர் வளத்தோடு இருக்குங்க. இதில் 30க்கு 60 சைஸில் 2 குடோன்கள் இருக்குது. குடோனில் எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இதில் தீப்பெட்டியில் இருக்கக்கூடிய தீக்குச்சி தயாரிச்சுட்டு இருந்தாங்க. தீக்குச்சிகள் தயாரிக்கக்கூடிய மெஷினரிஸ் குடோனில் இருக்குங்க. இந்த எக்யூப்மெண்ட்டோட வாடகைக்கு விடுறாங்க. இடத்துக்கு உள்ளே வர்றதுக்கு 40 அடியில் 2 கேட்டுகள் இருக்குங்க. இது போக 60க்கு 60 சைஸில் களம் இருக்குது. 2 பக்கம் கம்பி வேலியும் 2 பக்கம் கோட்டை சுவரும் இருக்குங்க. இதில் 10க்கு 10 சைஸில் செட்டு போட்ட 2 ரூம்கள் இருக்குது. கம்பெனி, குடோன், கோட்டை சுவர், போர்வெல்லோட மொத்தமாக 50 சென்ட் இருக்குங்க. 6 மாதமாக இந்த கம்பெனி ஓடாமல் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி தீக்குச்சி தயாரிக்கிற கம்பெனி இருந்துச்சு. இந்த டூல்ஸோட உங்களுக்கு வாடகைக்கு விடப்படுங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த டூல்ஸ் வேண்டாம், வேறு ஏதாவது கம்பெனி வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை நீங்கள் தீக்குச்சி தயாரிக்கக்கூடிய கம்பெனி வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தீக்குச்சி தயாரிக்கிறதுக்கு உண்டான அனைத்து மெஷினரிஸுமே உள்ளே இருக்குங்க. ஆயில் என்ஜின் இருக்குது. அது போக 18 HP current வசதியோடு இருக்குது. 3 phase EB service connection இருக்குது. 30க்கு 60 சைஸில் 2 குடோன்கள் இருக்குங்க.
அது போக 30க்கு 60 சைஸில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் தீக்குச்சி தயாரிப்பதற்குண்டான அனைத்து மிஷினரிஸுமே இருக்குங்க. வெளியே 60க்கு 60 சைஸில் களம் ஒன்று இருக்குங்க. இப்போ 6 மாதமாக பயன்பாட்டிற்கு இல்லாததுனால செடிகள் எல்லாம் வளர்ந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடி பயன்பாட்டில் இருந்த இடம்தாங்க இது. 10க்கு 10 2 ரூம்களுக்கு செட்டும் இருக்குங்க. ரோட்டில் இருந்து 100 மீட்டர் உள்ள தள்ளி ஊருக்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு தொழிற்சாலை வைப்பதற்கும் ஏதுவான இடங்க இது. மாத வாடகை பார்த்திங்கன்னா 28,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த குடோனோட சேர்த்து தாங்க சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.